நடிகர் மோகன் 80களில் தமிழ் சினிமாவில் முன்னணி ஹீரோவாக இருந்தவங்க. தற்போதைய 2K கிட்ஸுக்கு அவங்க பரிச்சயம் இல்லாதவங்க தான். இருந்தாலும் தற்போது சினிமாவில் ரீஎன்ட்ரி கொடுத்திருக்கிறாங்க மோகன். ஹரா என்ற படத்துல நடித்திருக்கிறாங்க. அது விரைவில் ரிலீஸ் ஆகுது. அடுத்த தளபதி விஜயின் கோட் படத்துல மோகன் ஒரு ரோல்ல நடிச்சு வராங்க. நடிகர் மோகன் தான் சினிமாவிலிருந்து விலகியிருந்த காலகட்டங்கள்ல பல்வேறு வதந்திகள் வந்தது அப்படின்னு சொல்லியும் அவை தன்னை அதிகம் வேதனைப்படுத்தியது அப்படின்னு சொல்லியும் கூறியிருக்கிறாங்க. எனக்கு எய்ட்ஸ் நோய் வந்துவிட்டது அப்படின்னு சொல்லி செய்தி பரப்பி விட்டாங்க. அது எனக்கும் எனது குடும்பத்தினர் நண்பர்களுக்கு பெரிய வேதனையை கொடுத்தது. என்னிடம் வந்து பேட்டி எடுக்கும் போது எய்ட்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லுங்கன்னு கேட்பார்கள். நீங்களே எதையோ எழுதுவீங்க, அது இல்லைன்னு நான் விளக்கம் சொல்லணுமா அப்படின்னு சொல்லி கோபமா கேட்டாரா மோகன் அப்படின்னு சொல்லியும் செய்திகள்ல சொல்லப்படுது. தமிழ் சினிமாவில் தற்போது பெரும்பாலானோர கவனத்தை பெற்ற நடிகராக திகழ்ந்து வராங்க நடிகர் சூரி. ஆரம்பத்துல சீரியல் நடிகராக இருந்து அதுக்கு பிறகு காமெடி நடிகராக தற்போது தனதுடைய விடாமுயற்சியின் காரணமாக கதையினுடைய நாயகனாக உருமாறி இருக்கிறாங்க சூரி. வெற்றிமாறன் இயக்கத்துல சூரி நடித்த விடுதலை படம் பலருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருந்தது. அந்த படத்தில் தனது உடலை வருத்தி மிகவும் கஷ்டப்பட்டு நடிச்சிருக்கிறாங்க சூரி. அவரது விடாமுயற்சிக்கு கிடைத்த பலனாக அந்த படத்திற்கு பிறகு அடுத்தடுத்த படங்கள்ல நாயகனாக நடிக்க சூரிக்கு வாய்ப்புகள் குவிஞ்சு வருது. தற்போதைய துரை செந்தில்குமார் இயக்கத்தில் கருடன் படத்தில் ஹீரோவாக நடிச்சிருக்கிறாங்க சூரி. இந்த படத்துல சசிகுமார், உன்னிமுகுந்தன், சமுத்திரகனி ஆகியோர் முக்கிய கேரக்டர்ல நடிச்சிருக்கிறாங்க. இதிலும் நடிகர் சூரியின் நடிப்பு பாராட்டப்படுகின்றது. இந்த நிலையில அஞ்சான், சண்டைக்கோழி 2 ஆகிய படங்களை இயக்கிய லிங்குசாமி தற்போது சூரியை வைத்து படம் எடுக்க முடிவு செஞ்சிருக்கிறாங்களா. ஆனால் லிங்குசாமிக்கு கால்ஷீட் கொடுக்க சூரி இழுத்தெடுத்து வருவதாக தற்போது தகவல்கள் வெளியாகியிருக்கு. அதற்கு காரணம் அவர் சூரியை வைத்து காமெடி படம் எடுக்க திட்டமிட்டிருக்கிறாங்களாம். மீண்டும் காமெடி டிராக்கில் போக வேண்டாம் என சூரி யோசிப்பதனால் அவர் இவ்வாறான முடிவை எடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. சுந்தர் சி இயக்கத்துல தமன்னா மற்றும் ராஷிகண்ணா நடித்த அரண்மனை 4 திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி பெற்ற நிலையில தற்போது மீண்டும் சுந்தர் சி இயக்கத்துல ஒரு படத்தில் நடிக்க தமன்னா ஒப்பந்தம் செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. தமிழ் தெலுங்கு திரையுலகில் முன்னணி நடிகையாக தமன்னா அதிக சம்பளம் வாங்கும் நடிகைகள்ல ஒருவராக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியும் அவருக்கு பட வாய்ப்புகள் தொடர்ந்து கிடைத்து கொண்டிருக்கிறது அப்படின்றதும் எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த நிலையில தான் சமீபத்தில் வெளியான அரண்மனை 4 திரைப்படத்துல முக்கிய கேரக்டர்ல தமன்னா நடித்த நிலையில இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெற்று 100 கோடி ரூபாய் வசூல் செய்து சாதனையும் செய்திருக்கு. இந்த நிலையில சுந்தர் சி இயக்கத்துல உருவாக இருக்கும் அடுத்த திரைப்படத்துல தமன்னா நடிக்க இருக்கிறதாகவும் இந்த படம் ஒரு த்ரில் கதை அம்சம் கொண்டது அப்படின்னு சொல்லியும் அநேகமா பேய் படமாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லியும் கூறப்படுகிறது. ஆனா அதே நேரத்துல இந்த படம் அரண்மனை 5 படம் கிடையாது என்றும் நம்ப தகுந்த வட்டாரங்களிலிருந்து தகவலும் வெளியாகி இருக்குது. இந்த படத்துல சுந்தர் சிக்கு ஜோடியாக தமன்னா நடிச்சிருக்கிறதாகவும் முழுக்க முழுக்க காமெடி மற்றும் த்ரில்லர் கதை அம்சம் கொண்டது அப்படின்னு சொல்லியும் வழக்கமா சுந்தர் சி படத்துல உள்ள கமர்ஷியல் காட்சிகள் இந்த படத்துல இருக்கும் அப்படின்னு சொல்லியும் கூறப்படுகிறது. ஜெயம் ரவி நடித்த பிரதர் என்ற படத்தை தயாரித்த ஸ்கிரீன் சீன் என்ற நிறுவனம் தான் இந்த படத்தை தயாரிக்க இருக்கிறதாகவும் இந்த படம் குறித்த அதிகாரப்பூர்வ தகவல் இன்னும் ஒரு சில நாட்கள்ல வெளியாகும் அப்படின்னு சொல்லியும் கூறப்படுது.